பதினாறாம் தேதி காலை ஒன்பது மணி அளவில் தேனி மாவட்டத்திற்கு வருகை தந்த ஜூனியர் ஹாக்கி உலகக் கோப்பையை உற்சாகமாக வரவேற்ற மாவட்ட ஆட்சியர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹாக்கி விளையாடி கோப்பையை பொதுமக்கள் பார்வைக்காக விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டது. நான்காவது ஆண்கள் ஹாக்கி இளையோர் உலகக் கோப்பை போட்டி சென்னை மற்றும் மதுரையில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் ஹாக்கி இந்தியா இணைந்து நடத்தும் இந்த ஹாக்கி போட்டியின் உலகக்கோப்பையினை தமிழ்நாடு முழுவதும் கொண்டு சென்று பொதுமக்கள் பார்வைக்காக வைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தேனி மாவட்டத்திற்கு பேருந்து மூலம் வருகை தந்த உலகக்கோப்பையினை தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங், நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன், பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் மற்றும் மாவட்ட ஊரக முகமை வளர்ச்சி திட்ட அலுவலர் அபிதா ஹனீப் உள்ளிட்ட ஏராளமானோர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தேனி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் உள் விளையாட்டு அரங்கில் உலகக்கோப்பையை பொதுமக்கள் பார்வைக்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திருந்ததை திறந்து வைத்தனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங், தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்நேகப்பிரியா, நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன், சட்டமன்ற பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் உள்ளிட்டோர் ஹாக்கி விளையாடி உலக கோப்பைக்கான லோகோவை அறிமுகப்படுத்தினர். இந்த உலக கோப்பையானது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும். இந்த போட்டியில் முதல் முறையாக இருபத்தி நான்கு நாடுகளின் அணிகள் பங்கேற்க உள்ளன. நிகழ்ச்சியில் ஹாக்கி வீரர்கள், விளையாட்டு விடுதி மாணவர்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவியர்கள் வரவேற்பு நடனம், சிலம்பம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் மூலம் சிறப்பாக வரவேற்பு வழங்கினர். விளையாட்டு மைதானத்திலிருந்து பழைய பேருந்து நிலையம் வரை பொதுமக்கள் பார்வைக்காக வெற்றி கோப்பையானது ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு வழி அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜகுமார், மாவட்ட விளையாட்டு அலுவலர் சிவகுமார், ஹாக்கி விளையாட்டுக் கழக மாவட்ட செயலாளர் சங்கிலிக்காளை, தேனி அல்லிநகரம் நகர்மன்ற துணைத் தலைவர் செல்வம் மற்றும் பயிற்றுநர்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள், பொதுமக்கள், விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் மற்றும் அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.